வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC Group 4 Tamil அழகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகளில் ஏழாவது அறநூலான சிறுபஞ்சமூலம் அதோட One Liner Material PDF பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி சிறுபஞ்ச மூலத்தோட Book material PDF வந்து நடத்திட்டோம். அதுக்கான வீடியோ பதிவு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நடத்தின 6 அறநூல்களுக்கான book material video plus one liner video எல்லாமே வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப் இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, 20 அதிகாரங்கள், நம்ம திருக்குறளோட 20 அதிகாரங்கள் எல்லாத்துக்குமான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுபஞ்சமூலம் அதோட ஒன்லைனர் பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னா 9ஆம் வகுப்பு ஓல்டு புத்தகம் இயல் 2 சிறுபஞ்சமூலம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிறுபஞ்சமூலம் எந்த நூல்கள் ஒன்றுனா 15 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் வந்து காரியாசான். ஓகே, இப்போ தேர்டு பாருங்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிறுபஞ்சமூலம். உடல் நோயை தீர்க்கும் மூலிகைகள், உடல் நோயை தீர்க்கும் மூலிகைகள் சிறுபஞ்ச மூலத்தின் அடிப்படையில் உடல் நோயை தீர்க்கும் மூலிகைகள் பார்த்தோம்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதான் வந்து உடல் நோயை தீர்க்கும் மூலிகைகள். சிறுபஞ்சமூலம் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் கொண்டதுன்னா, சாரி இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, 97 வெண்பாக்கள். நோட் பண்ணிக்கோங்க, 97 வெண்பாக்கள். இங்கே வந்து 27 இருக்குது, சாரி 97 வெண்பாக்கள் கொண்டுள்ளது. ஓகே, சிறுபஞ்சமூலம் நூலில் ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளதுன்னா 5 கருத்துக்கள் வந்து கூறும்பா. இப்போ சிறுபஞ்சமூலம் நூலில் கூறப்பட்டு உள்ள கருத்துக்கள் மக்களின் எந்த நோயை போக்குகின்றன? மனநோயை போக்குகின்றது. காரியாசானும் யாரும் ஒரு சாலை மாணவர்கள்னா கனி மேதாவியர். சிறுபஞ்சமூலத்தில் பெரும்பான்மையானதாக இடம்பெறும் கருத்து டேஸ் சிறுபான்மையான இடம்பெற்ற கருத்து. ஒன்றும் இல்லை, சிறுபஞ்ச மூலத்தில் வந்து மெஜாரிட்டி கருத்து என்ன, மைனாரிட்டி கருத்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மெஜாரிட்டியான கருத்து வந்து பொது அறக்கருத்து. ஓகேவா? சிறுபான்மையான கருத்து வந்து சமண கருத்துக்கள். ஓகே, இப்போ 10th பாருங்கள். காரியாசான் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகே, இப்போ 11th பாருங்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் பாடலில் பயின்று வந்துள்ள அணி சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. கண்வனப்பு கண்ணோட்டம் பாடலில் பயின்று வந்துள்ள அணி வந்து சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. இந்த அணிலாம் வந்து நான் இலக்கண கிளாஸ் வரப்போ நடத்துகிறேன். ஓகேவா? காரியாசான் யாருடைய மாணவர் என சிறப்பாயிரம் கூறியதுனா மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் அவரோட மாணவர் தான் வந்து இந்த காரியாசான். ஓகே, 13 பாருங்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் இப்பாடலில் வனப்பு என்னும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து தரும் பொருள் என்னன்னா அழகு. அப்போ வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. 14 பாருங்க. ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ பின்னர் பலவிடத்திலும் வந்து வருவது டேஸ் அணி பின்வரும் நிலை அணி. ஓகே, பின்வரும் நிலை அணி எத்தனை வகைப்படும்னா வந்து 4 வகைப்படும். சொல் பின்வரும் நிலை அணி, பொருள் பின்வரும் நிலை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, உவமை பின்வரும் நிலை அணி. இப்போ இன்னொரு இடத்துலையும் வந்து இந்த சிறுபஞ்சமூலம் வந்து கவர் ஆகுது. எங்கன்னா 9ஆம் வகுப்பு புது புத்தகத்தில் இயல் 5ல் வந்து கவர் ஆகுது இந்த சிறுபஞ்சமூலம். ஓகே, அப்போ சிறுபஞ்சமூலம் பழைய புத்தகத்தில் ஒன்று, புது புத்தகத்தில் வந்து ஒன்று, ரெண்டு இடத்துல வந்து கவர் ஆகுது. அதை நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அந்த Book material video தான் வந்து நான் ப்ரீவியஸாக வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா என்ற பாடலை இயற்றியவர் வந்து காரியாசான். இந்த பாடல் வந்து சிறுபஞ்சமூல பாடல். அப்போ அதனை இயற்றியவர் வந்து காரியாசான். ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். பூவாது காய்க்கும் மரமுள்ள நன்று அறிவார் என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகே, நெக்ஸ்ட் சங்க இலக்கியங்களில் தொடர்ந்து தோன்றியவை வந்து நீதி நூல்கள். இப்போ சங்க இலக்கியத்தை தொடர்ந்து தோன்றியவை வந்து நீதி நூல்கள். நீதி நூல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? 18 கீழ்கணக்கு நூல்கள். அப்போ சங்க நூல்கள் வந்து 18 மேல்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். ஓகே, இப்போ ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்கள். சிறுபஞ்சமூலம் என்பதன் பொருள் 5 சிறிய வேர்கள். அந்த வேர்கள் என்னென்னா வந்து கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி. ஓகே, சிக்ஸ்த்து பாருங்கள். காரியாசான் இயற்பெயர் யாதுன்னா காரி. காரியாசானோட இயற்பெயர் வந்து காரி. ஓகே, எந்த நூல் இவரை மாக்காரியாசான் என்று சிறப்பிக்கிறதுனா பாயிர செயல் வந்து இவரை மாக்காரியாசான் என சிறப்பிக்கிறது. எயித்து கொஸ்டின் பாருங்க. 10 வயதில் சொற்பொழிவாற்றும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னா வள்ளலார் ராமலிங்க அடிகளார். மதுரை தமிழாசிரியரின் மாக்காநாயரின் மாணக்கர் யார்? காரியாசான். ஓகே, சிறுபஞ்சமூலத்தில் எத்தனை அறக்கருத்துக்கள் உள்ளன? ஒவ்வொரு பாடலிலும் 5 அறக்கருத்துக்கள் உள்ளன. ஓகே, முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினா பார்த்துடலாமா? முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் வந்து சமண சமயம். கண்டங்கத்திரி செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகளின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பனா வேர்பகுதி. சிறுபஞ்சமூலம் எந்த இலக்கிய வகைகளில் ஒன்றுனா அற இலக்கியம். சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. அம்மை என்னும் மனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் வந்து சிறுபஞ்சமூலம். ஓகே, சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஸ் வெண்பாக்கள் உள்ளன. 97 வெண்பாக்கள் உள்ளது. ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்களை கொண்டது சிறுபஞ்சமூலம். அப்போ ஒவ்வொரு பாடலையும் வந்து 5 அறக்கருத்துக்கள் வந்து கொண்டுள்ளது. இம்மையிற் செய்த வினை இம்மையிலேயே பயன் அளிக்கும் என்று கூறும் நூல் வந்து சிறுபஞ்சமூலம். எல்லாமே மனப்பாடம் தான்ப்பா. நீங்கள் அழகாக வந்து குழு வச்சு படிச்சீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு 10 வாட்டி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகே, இப்போ எயித்து பாருங்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என பாடியவர் வந்து காரியாசான். சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் எதை குறிக்கும்னா 5 சிறிய வேர்கள். சிறுபஞ்சமூலம் நூலின் பாவகை வந்து வெண்பா. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறுபஞ்சமூலம் பாவகை வந்து வெண்பா. சிறுபஞ்சமூலம் நூலில் மூலம் எந்த வகை வாழ்வியல் உண்மைகளை எடுத்து கொடுக்கிறது. நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன, இந்த மூன்று உண்மைகளை வந்து எடுத்து காட்டுகிறது சிறுபஞ்சமூலம். ஓகே மாணவர்களே, நான் வந்து வெற்றிகரமாக இந்த சிறுபஞ்சமூலம் One Liner Material PDF வந்து நடத்தி முடிச்சாச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம போஸ்ட் பண்ணுற மற்ற வீடியோவும் பாருங்கள். நான் நடத்துகிறது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.